திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் நாட்டின் பிரதமராக வரப்போகிறார் என்று தர்மபுரி திமுக வேட்பாளர் மணி தெரிவித்துள்ளார். தர்மபுரி தொகுதிக்குட்பட்ட வேப்பிலைப்பட்டி, மோட்டங்குறிச்சி, நத்தம்மேடு உள்ளிட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் மணி பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சி செய்து மக்களை சுரண்டி வரும் பாஜக அரசு தூக்கி எறியப்படுவது உறுதி என்று தெரிவித்தார். இந்த பரப்புரையின் போது தர்மபுரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் பழனியப்பன், வர்த்தக அணி மாநில துணைச் செயலாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
மத்தியிலே இன்றைக்கு 10 ஆண்டு காலமாக மக்களை சுரண்டிக் கொண்டிருக்கிற மோடியினுடைய அரசாங்கம் தூக்கி எடுப்பது உறுதி. நம் கழகத் தலைவர் யாரை கை காட்டுகிறார் அவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக வரப்போகிறார். அவ்வாறு வரும் பட்சத்தில் நம் கழகத் தலைவர் அவர்கள் இந்த தேர்தலை முன்னிட்டு பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் அனைவருக்கும் சரிசமமாக அரசனுடைய திட்டங்கள் சென்று சேருகிறது. அதனை செயல்படுத்துகின்ற நம் கழக தலைவர் அவர்கள் ஒவ்வொரு மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் உங்க வங்கி கணக்கில் வந்து சேர்கிறது. அவ்வாறு விடுபட்டிருக்கின்ற சேராமல் விடுபட்டிருக்கின்ற மகளிர் அனைவருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அனைவருக்கும் வழங்கப்படும் என்று.